நீலகிரி மாவட்டம் ஊட்டி ஃபிங்கர் போஸ்ட் ரவுண்டானாவில் இரண்டு வாகனங்கள் மோதி விபத்து. இதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஊட்டி ஃபிங்கர் போஸ்ட் பகுதி வாகன போக்குவரத்தும் மக்கள் நடமாட்டமும் அதிகமுள்ள இடமாகும். மேலும் ஆறு சாலைகள் ஒன்றாக சந்திக்கும் இடமாகும். இங்கு வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்திக் கொள்வதாலும் டிவைடர்கள் இல்லாததாலும் மேலும் வாகன ஓட்டிகள் விதிமுறைகளை சரியாக பின்பற்றாததாலும் இந்த சந்திப்பில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. பொதுமக்களும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். எனவே போக்குவரத்து காவல்துறையினர் சம்பவ இடத்தை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.